பட்டுப்புழு விவசாயி அனைவருக்கும் வணக்கம். எங்கள் பட்டுப்புழு நாள் முடிஞ்சு கூடு சுற்றிருச்சு. இப்போ காயறதுக்கோசரம் எடுத்து மாட்டுறோம். நாளைக்கு இதை எடுப்போம். பாருங்கள், நல்லா கட்டியிருக்கு. பாருங்கள், எடுத்து மாட்டுறாங்க ரெண்டு பேர். பாருங்கள் எப்படி கட்டியிருக்குன்னு பாருங்கள். குச்சியிலையும் ஒன்று ரெண்டு கட்டிருக்கு. கூடு தான் சின்ன, கொஞ்சம் சைஸு கம்மியாக இருக்குது. கூடு சைஸு கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
அதான் புழு சரியில்லைங்கிற. புழு பெரிய பெரிய புழுவாக இருக்குது.
புழுலாம் நல்லா தான் இருக்குது. இது ஏது ஏதோ சாப்பிட்ருக்கு.
ம்.
எது சாப்பிட்ருக்கு?
இதா.
ம்.
ம். அதான் என்னோட புழு புழு தின்றுருக்கு.
கரெக்டாக 12 வேலையில் முடிஞ்சிருச்சு.